بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா ஆண்களுக்காக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் திருக்குரானுடைய வசனங்களில் பொதுவாக ஒரு அழைப்பு விடுக்கிறான். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் நீங்கள் கட்டுப்பட்டு நடங்கள். பிரத்யோகமாக பெண்களுக்கும் அல்லாஹ் சொல்லுகின்றான், அத்தியன் அல்லாஹ், அல்லாஹ்வுக்கு பெண்களே நீங்கள் கட்டுப்பட்டு நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற விஷயம், அது எதிலெல்லாம் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், இவைகளெல்லாம் ஏவல்கள் அமரு, எவைகள் தடுக்கப்பட்டவைகள், இவைகளையெல்லாம் தெரிந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் மார்க்க இல்ம் என்பது அவசியமாக இருக்கிறது. வதுகுர்ன மா யுத்லா, உங்களுக்கு ஓதி காட்டப்பட்ட வசனங்களை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்று அந்த பெண்களை பார்த்து அழைப்பு விடுக்கிறார். இதனால் ஆயாத்தி வல் ஹிக்மத்தி, குர்ஆன் ஆயத்துக்களையும் யோசிங்க, அதில் உள்ள ஹதீஸுகளையும் நீங்கள் வீடுகளிலே இருந்த நிலையிலே அதை பற்றி நீங்கள் சிந்தியுங்கள், உணருங்கள், அதிலிருந்து படிப்பனை பெறுங்கள் என்று அல்லாஹ் பெண்களை பார்த்து குறிப்பிடுகிறான் என்று சொன்னால், ஆண்களுக்கு எப்படி மார்க்க கடமைகள் இருக்கின்றதோ, கட்டளைகள் இருக்கின்றனவோ, அதுபோல பெண்களும் தங்களுக்கான அந்த கடமைகளை எல்லாம் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம், இவைகள் எல்லாம் தெரியாவிட்டால் அவர்களிடத்தில் பல மூட நம்பிக்கைகள் பிறந்துவிடும். பொதுவாக பெண்களை விட பெரிய ஃபித்னாவை ஆண்களுக்கு இந்த உலகத்தில் நான் பார்க்கவில்லை என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தஜ்ஜால் வருவான் என்று சொல்லுகிறோமே, தஜ்ஜாலுடைய படைப்பிரிவில் பெண்கள் அதிகமாக இருப்பாங்களாம். காரணம், தஜ்ஜால் வழிகேடன் என்கின்ற விஷயம், அவன் வழிகெடுத்து கொண்டிருக்கிறான் என்கின்ற விஷயம் பெண்களுக்கு தெரியாது. ஜசீரத்துல் அரபுல சிலை வணக்கம் வராது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, அந்த சிலை வணக்கம் வருகிற ஒரு காலம் வந்தால் அதில் தௌசு கிளையார்கள் தான் முட்டி மோதிக்கொண்டு, தௌசு கிளையினுடைய பெண்கள் தான் அதில் முட்டி மோதிக்கொண்டு நிற்பார்கள் என்றும் ஹதீஸ் இருக்கிறது. இங்கே என்ன காரணம் என்றால் அறியாமைதான் அதற்கான காரணம்.
நான் நரகத்தை பார்த்தேன், உரித்துக்குன் அக்சர் அகலின் நார், நரகத்தில் அதிகமாக பெண்கள் இருந்தார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அதற்கான காரணத்தை சொல்வார்கள். என்ன காரணம் என்றால், நீங்கள் தக்ஃபுர்னல் அசீர தலஅனல் வலத, கணவருக்கு நன்றி துரோகம், நன்றி பாராட்டுவதில்லை, அதுபோல குழந்தைகளை எல்லாம் சபிக்கிறீர்கள் என்று அவருடைய செயலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள். உங்களிடத்தில் இரண்டு வகையான குறைகள் இருக்கின்றது. ஒன்று உங்களுடைய தீனில் உள்ள குறை, ரெண்டாவது உங்கள் அறிவில் உள்ள குறை என்று சொன்னார்கள். இன்னைக்கு நம்ம தீனில் என்ன அவர்களிடத்தில் குறை பார்க்க முடியும் என்று சொன்னால், ஒரு ஆண் தொழுவதை போல எல்லா காலகட்டத்திலும் அவர்களால் முழுமையாக ஒரு மாதம் தொழுக முடிவதில்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதில் தான் குறை. மற்றபடி மார்க்கத்தை அறிந்து கொள்வதில் ஒரு ஆர்வம் இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் கூட்டம் அவங்க தான் அதிகமாக இருப்பாங்க, பயான் நிகழ்ச்சியில் அவங்க தான் அதிகமாக இருப்பார்கள். அதுபோல அறிவில என்ன குறை என்று சொன்னால், சில நேரங்களிலே ஒரு ஆண் சாட்சி சொல்லுகிற போது இன்னொரு ஆள் சாட்சி சொல்லணும் அப்படின்னா ஒரு பெண் வந்தால் சாட்சி சொல்வது முடியாது, ரெண்டு பெண்கள் வேண்டும். ஒரு ஆணின் சாட்சியின் பாதி அளவுதானே நீங்கள் இருக்கிறீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பொதுவாக அன்பு மிகைத்து விடுகிற போது அவர்கள் குழந்தைகளை கூட தண்டித்து அவர்களை அதட்டி வளர்க்க வேண்டிய பொறுப்பில் உள்ள இந்த தாய்மார்கள் செல்லத்தின் காரணமாக அவர்களை பொடுபோக்காக விட்டு விடுவதை பார்க்கிறோம். அங்கு அவர்களுக்கு அறிவு இருக்கிறது, அன்பு அதை மிகைத்து அவர்கள் தங்களுடைய வளர்ப்பில் குறை செய்து விடுகிறார்கள். இதுவும் அறிவின் குறைவு என்று சொல்லலாம். பெண் அறிவின் குறைவு என்று சொன்னால் உண்மையில எல்லா இடங்களிலும் படிப்பிலும் இன்ன வர விஷயங்களிலெல்லாம் ஃபர்ஸ்ட் மார்க்கில் வர்றது அவங்க தானே, அப்புறம் எப்படி அறிவு குறைவு நாம் யோசிக்கலாம். ஆனால் நடைமுறையில் புத்திசாலித்தனமாய் நடந்து கொள்ள வேண்டிய பல்வேறு விஷயங்களிலே அவர்கள் கோட்டை விட்டு விடுகிறார்கள். பெண் புத்தி பின் புத்தி என்று சொல்வார்கள் அல்லவா, வேகமாக எதையும் முடிவெடுத்து விட்டு பிறகு காலம் முழுக்க கை சேதப்படுகிற பண்பு அவர்களிடத்தில் இருக்கிறது. இப்படி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்கள் மூலம் ஏற்படக்கூடிய பல்வேறு ஃபித்னாக்களை குறிப்பிட்டு விட்டுத்தான் அவர்களுக்கு மார்க்க அறிவு என்பது அவசியம். மார்க்க இல்மு இருந்தால் அவர்கள் இப்படி செய்ய மாட்டார்கள். சினிமா தியேட்டர்களில் நம்ம புர்காவோட பெண்களை பார்க்கும், புர்கா போட வேண்டும் என்று அவர்கள் அவர்கள் தெரிந்ததை செய்கிறார்கள். அவர்களுக்கு இன்னும் பல விஷயங்கள் மார்க்க அறிவுகள் கொடுக்கப்படும் என்று சொன்னால் அவர்களிடத்தில் சிறந்த முன்மாதிரிகளை நம்மால் எதிர்பார்க்க முடியும். தாய்மார்கள் தான் நபிமார்களின் வரலாறுகளுக்கு பின்னாலே இருக்கிறார்கள். நபிமார்கள் யாரை பற்றி பேசினாலும் அங்கே வந்து ஒரு லேடிஸ் வருவாங்க.
மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி பேசினா மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாய் சகோதரிகளை பற்றி எல்லாம் அங்கே பேசுகிறான். ரசூலுல்லாவை பேசும்போது கதீஜா நாயகத்தை பேசாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நுபுவத்தின் துவக்கத்தை நம்மால் பேச முடிவதில்லை. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி பேசினா அவருடைய ரெண்டு மகள்களுடைய தியாகத்தை பற்றி, அவர்களுடைய அறிவான நடத்தைகளை பற்றி குர்ஆன் பதிவு செய்கிறது. இப்படி எல்லா நபிமார்களுடைய வரலாறுகளிலும் பெண்கள் இணைந்து வருகிறார்கள். பல்வேறு ஆக்கங்களை இந்த சமுதாயத்திற்கு கொடுத்தார்கள் என்றெல்லாம் வருகிறது என்றால், அந்த மார்க்க அறிவு கொடுக்கப்படுகின்ற போது அவர்களிடத்திலிருந்து இது போன்ற நல்ல நிகழ்வுகளை நம்மால் எதிர்பார்க்க முடியும் என்பதுதான் இந்த ஹதீஸுகள் நமக்கு சொல்லுகின்றன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா சாராருக்கும் மார்க்க கல்வியை கொண்டு போய் சேர்க்கின்ற நல்ல தௌஃபீக்கை நமக்கு நல்குவானாக. சுப்ஹானல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தயவுசெய்து இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நமக்கு ஆதரவு தாருங்கள். Please subscribe this YouTube channel. Thank you.